வணக்கம். ஒரு நபர் எத்தனை சிம் கார்டு அவருடைய பேரில் வச்சு இருக்கலாம், மேலும் ஏற்கனவே அவர் வந்து எத்தனை சிம் கார்டை வந்து வச்சிருக்கிறாரு, ஒருவேளை அவர் அளவுக்கு அதிகமான சிம் கார்டை அவர் பேரில் வச்சுருந்தா என்ன பிரச்சனை வரும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க, இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சிம் கார்டு வந்து ஒரு நம்பரை வச்சுட்டு வேறு ஒரு network கு மாற முடியாது. அதாவது எம்என்பி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தான் வந்து அமல்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோன்னா ஒரு சிம் கார்டு நம்ம யூஸ் பண்ணோன்னா அது பிடிக்கல, சரியாக டவர் கிடைக்கல, இல்லை அவங்களுடைய ரீசார்ஜ் பிளான் வந்து சரியில்லை அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோன்னா வேறு ஒரு network சிம்மை வாங்குவோம். அந்த மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணாங்க, புது புது சிம் கார்டை வாங்கிட்டே இருந்தாங்க. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் பிளான் கம்மியாக இருக்குது, இல்லை புது சிம்மை வாங்கினா வந்து அவங்க வந்து இனிஷியலாக நம்மளுக்கு வந்து அந்த பேக் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க, நூறுரூபாய்க்கே சிம் கொடுக்குறாங்க, ஒரு மூணு மாதத்துக்கு ஃப்ரீ அந்த மாதிரிலாம் கொடுக்குறாங்கன்றதால நிறைய பேர் சிம்மை வாங்குறாங்க, ஒரு மூணு மாதம் யூஸ் பண்ணிவிட்டு சிம்மை தூக்கி போட்டுடுறாங்க. இந்த மாதிரியே பார்த்திங்கன்னா நிறைய பேர் தொடர்ச்சியாக பண்ணும்போது அந்த சிம் கார்டோட எண்ணிக்கையும் அவங்க பேரில் அதிகமாகுது. அந்த தூக்கி போட்ட சிம் பார்த்திங்கன்னா அதை எடுத்து பல பேர் வந்து தப்பாக தவறுதலான வழிமுறைக்கு பயன்படுத்துகிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்தியாவில் பார்த்திங்கன்னா தீவிரவாத தாக்குதல்லாம் நடக்கும்போது அந்த தீவிரவாதி பயன்படுத்தின சிம் கார்டை பார்த்திங்கன்னா எடுத்து ட்ராக் பண்ணும்போது யாரோ ஒரு அப்பாவி இந்தியனோ பார்த்தோன்னா அந்த சிம்மை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுடுறாங்க ரோட்டில். அதை எடுத்து தீவிரவாதிகள் பார்த்திங்கன்னா பயன்படுத்தி இந்தியாவில் பல தாக்குதல்கள்லாம் நடத்தியிருக்காங்க. அதனால தான் இந்திய அரசாங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்என்பி கொண்டு வந்த பிறகும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன், அதாவது ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ சிம் கார்டு தான் வச்சுருக்கணும், அதுக்கு மேலே வந்து அவங்க சிம் கார்டு வச்சுருக்கக்கூடாது தேவைக்கு அதிகமாக அப்படின்ட்டு ஒரு வரைமுறையை கொண்டு வந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீர், அசாம் மற்றும் வடகிழக்கு பகுதியில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா ஆறு சிம் கார்டு தான் அவங்களுடைய பேரில் வச்சுருக்கணும், அதுக்கு மேலே வச்சுருக்கக்கூடாது. ஏன் இந்த பகுதியில் வெறும் ஆறு சிம் கார்டு தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் ஊடுருவல் மூலயமா தீவிரவாத தாக்குதல் வந்து அதிகமாக நடக்குது. அதனால் இந்த பகுதியில் வெறும் ஆறு சிம் கார்டு தான் ஒரு நபருடைய பேரில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மற்ற பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்பது சிம் கார்டு வந்து ஒரு நபர் அவங்க பேரில் வந்து வச்சுருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிய வந்து ஒரு விதியை வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு நபர் வந்து அளவுக்கு அதிகமாக, அதாவது குறிப்பிட்ட பகுதியில் அந்த ஆறுலேருந்து அந்த ஒன்பது சிம் கார்டு சொல்லியிருக்கிற பகுதியில் அதை விட அதிகமாக வச்சுருந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பதாயிரம் வந்து அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் வந்து இதே வேலையை அவங்க திரும்ப திரும்ப பண்ணுறாங்க, சிம் கார்டு அளவுக்கு அதிகமாக வந்து மறுபடியும் மறுபடியும் வாங்குறாங்க, ஆனால் வந்து மாட்டிக்கிறாங்க அப்படின்னும் போது தொடர்ச்சியாக இந்த வேலையை பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரைக்கும் வந்து அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதிமுறை பார்த்திங்கன்னா இது வரைக்கும் அமல்படுத்தலை. ஆனால் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இது வந்து விதிக்கப்படும் அப்படின்ற மாதிரி பரிந்துரைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் தற்போது உள்ள விதிமுறை பார்த்திங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம் கார்டு வந்து மோசடி பண்ணி வாங்குறவங்க, அதாவது சிம் கார்டு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேரில் வாங்காமல் வேறு யார் பேரில் வாங்குறதோ, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வேறு டாக்குமெண்ட்டை வச்சு வாங்குறதோ. இப்போ பார்த்தீங்கன்னா சிம் கார்டு வந்து இந்த முறை பார்த்தீங்கன்னா அவங்க ஆதார் கார்டு வச்சு வாங்குவாங்க, அவங்க பேரில் ஒம்பது சிம் கார்டு ஆயிடுச்சு, அடுத்த டைம் சிம் கார்டு வாங்க முடியல அப்படின்ட்டு வேறு ஒரு ப்ரூஃப் வச்சு வாங்குறது. அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் சிம்மு வாங்குறதுக்கு எலிஜிபிள் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா Aadhaar card, voter I D, passport, driving licence, இந்த நாலு ப்ரூஃப் வச்சு வாங்கலாம். அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சிலர் வேறு ஒரு ப்ரூஃப் வச்சு வாங்குறது. அப்படி வேறு ஒரு ப்ரூஃப் வச்சு வாங்குறது இந்தமாரி பண்ணுறது பார்த்திங்கன்னா மோசடியில் எட்டு வராங்க. இந்தமாரி மோசடி பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மூணு வருஷம் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் வரைக்கும் அபராதத்தை விதிக்கலாம். மேலும் பார்த்திங்கன்னா தற்போது உள்ள விதிமுறைப்படி பார்த்திங்கன்னா நீங்கள் சிம் கார்டு அதிகமாக வச்சுருந்தாலும் அதை எதில் கருதுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மோசடி பண்ணி தான் சிம் கார்டு வாங்கியிருப்பீங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ நீங்களும் இந்த மோசடிக்கு அடியில் தான் வருவீங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது இந்தமாரி அதிக அளவு சிம் கார்டு வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாகும். பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து சிம் கார்டு வாங்கி கொடுத்துருவாங்க. அதாவது காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டு மட்டும் ப்ரூஃப் எட்டு வருவார். அப்போ கடைக்கு போகும்போது என்ன பண்ணுவார்னா அவர் பேர்லேயே வந்து நாலு பேருக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாங்கிறது சிம் கார்டு. இதனால் எதிர்காலத்தில் அந்த நபருக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஏன்னா அது வந்து அவர் பேரில் ஃப்யூச்சரில் அவர் பேரில் வந்து நிறைய சிம் கார்டு வாங்கும்போது அவருக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக ஒரே நம்பர் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் வேறு ஒருத்தர் பேரில் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் முறைப்படி பார்த்தீங்கன்னா நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். யார் பேரில் இருக்கோ யார் யூஸ் பண்ணுறாங்களோ ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களுடைய ப்ரூஃப் வந்து கொடுத்து அவங்களுடைய ஒரு கடிதம் வந்து கொடுத்தாங்கன்னா அந்த network அஃபிஷியல் ஆஃபீஸில் போய் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இல்லை என்னுடைய அப்பா பேரில் இருக்குது, இல்லை என்னுடைய அம்மா பேரில் இருக்குது, அவங்க வந்து இப்போ உயிரோடு இல்லை அப்படின்னா நீங்கள் டெத் சர்டிஃபிகேட்டை வச்சு ப்ளஸ் வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்து நீங்கள் அந்த அஃபிஷியல் ஸ்டோரில் போயிட்டு, இப்போ வந்து airtel, வோடஃபோன் அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நகரத்துலேயும் அஃபிஷியல் ஸ்டோர் வச்சுருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் போய்ட்டு உங்களுடைய நேமில் வந்து மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து இந்திய அரசாங்கத்தில் வந்து அனுமதி கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து முறைப்படியே மாற்றிக்கலாம். ஏன்னா ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான சிம் கார்டு வச்சுருக்கும் போது அவங்க புதுசாக சிம் வாங்கும்போது அந்த சிம் கார்டு புதுசாக வாங்குறவங்கள வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ஒரு ஒரு சிம் கார்டு நீங்கள் புதுசாக வாங்கினீங்க அப்படின்னாலும் சமீபத்தில் யாருனா சிம் கார்டு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இப்போல்லாம் வந்து நீங்கள் சிம் வாங்கணும் அப்படின்னா ஒரு ப்ரைமரி mobile நம்பரை கண்டிப்பாக கொடுக்கணும். இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சிம்மே வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய அப்பா நம்பரோ அந்த மாதிரி யாருடைய நம்பர்னால் கொடுத்தா தான் உங்களோட புது சிம்மே வாங்க முடியும். அதே நீங்கள் ஏற்கனவே சிம்மு வச்சுக்கிறீங்க, இன்னொரு சிம்மு வாங்க போகிறீங்கன்னா உங்களுடைய பழைய சிம்மை கொடுக்கலாம். ஏன்னா அந்த உங்களுடைய ப்ரைமரி நம்பர் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அந்த mobile நம்பருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா புதுசாக சிம்மு வாங்கும்போது உங்ககிட்ட வாங்கி ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி வரும்போது தான் உங்ககிட்ட வெரிஃபை ஆகும். என்னென்னா ஆல்ரெடி நீங்கள் எத்தனை சிம் கார்டு வச்சுருக்கீங்க.
அளவுக்கு அதிகமான சிம் கார்டு வச்சுருந்தால் உங்களுடைய புது சிம் கார்டு ஆக்டிவேட்டே ஆகாது. நீங்கள் வந்து புது சிம் கார்டு வாங்கினாலும் ரெண்டு மூணு நாள் சென்று ஆக்டிவேட்டே ஆகாது. நீங்கள் அதில் வேணால் மோசடி பண்ணி வேணால் ஆக்டிவேட் பண்ண முடியும். அப்படி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. network மூலியமாகவே கண்டுபிடிச்சி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தண்டனை வழங்குவாங்க. அப்போ இந்தமாரி நம்மளும் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு வழிமுறை இருக்குது. நம்மளும் நம்மளுடைய பிரைமரி நம்பர் மூலயமா எத்தனை சிம் கார்டு நம்ம பேரில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் நண்பர்களுக்கு வந்து சிம் கார்டு வந்து வாங்கி கொடுத்தாலும் அதையும் வந்து மோசடி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒருவேளை ஏதாவது ஃப்யூச்சரில் பிரச்சனை ஆகிடுச்சி உங்கள் நண்பர் அந்த நம்பர் மூலயமானா உங்கள் மேலேயும் கண்டிப்பாக வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா ஒரு mobile நம்பர் அப்படின்றது ஒருவருடைய சொத்து மாதிரி இன்றைக்கி வந்து முக்கியமாக வந்து சொல்கிறாங்க. ஏன்னா mobile நம்பரை வச்சு தான் இன்றைக்கி ஓடிபி எல்லாமே பண்ணுறோம். எந்த ஒரு டிரான்சாக்ஷன், எந்த ஒரு லீகல் ஃபார்மாலிட்டிக்கு போனீங்கனாலும் உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒரு சிம் கார்டு இருக்குது அப்படின்னா மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா ஓடிபி இல்லாமல் எந்த ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் நீங்கள் எதுவும் பண்ண முடியாது. எத்தனை நம்பர் நம்ம பேரில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயே வந்து ஒரு வெப்சைட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த வெப்சைட்டை தான் நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். வாங்க, க்ரோம் அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதில் பார்த்தீங்கன்னா சர்ச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கவர்மெண்ட் வெப்சைட்டை போடணும். சஞ்சர் சக்தி அப்படின்ற வெப்சைட்டை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வெப்சைட் வந்து வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் அவங்களுடைய வெப்சைட் தான் இது, கவர்மெண்ட்டோடைய வெப்சைட் இது. இதில் அப்படியே நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா அந்த சிட்டிசன் போர்ட்டல் அப்படின்னு ஒன்று இருக்கும் பாருங்கள். கீழே அதாவது சிட்டிசன் சர்வீஸ் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்க பாருங்கள். இதில் தான் அந்த ஆப்ஷன் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உங்களுடைய பிரைமரி mobile நம்பர் கொடுத்துட்டு இதில் நீங்கள் எத்தனை உங்கள் பேரில் சிம் ஆல்ரெடி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதில் பாருங்கள், நோ your mobile connection அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் கீழே வந்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களோட டென் டிஜிட் mobile நம்பர், எந்த பிரைமரி mobile நம்பர் உங்கள் நீங்கள் ஒரு சிம்மு தான் வச்சுருந்தீங்கன்னா ஆல்ரெடி ஏதாவது உங்கள் பேரண்ட்ஸ் நம்பரு ஏதாவது கொடுத்துருப்பீங்க, அப்போ அதை கொடுக்கலாம். இங்கே உங்களுடைய டென் டிஜிட் அந்த பிரைமரி mobile நம்பரை கொடுத்து இங்கே என்ட்ரு பண்ணணும். ஃபுல்லாக வந்து என்ட்ரு பண்ணணும். நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுத்தாலும் உங்கள் ஃப்ரெண்டு நம்பரையும் இங்கே போட்டு செக் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள்கிட்டே மூணு நம்பர் இருந்தாலும் மூணு நம்பரையும் தனித்தனியாகவும் இங்கே போட்டு பார்க்கலாம். இங்கே வந்து அந்த mobile நம்பரை போட்டுட்டு அதில் பண்ணி கேப்சாவை வந்து என்ட்ரு பண்ணணும். அப்படி கேப்சாவை என்ட்ரு பண்ணிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வரும். அந்த நீங்கள் என்ட்ரு பண்ண நம்பருக்கு பார்த்தீங்கன்னா ஓடிபி வரும். கீழே வேலிடேட் கேப்சா அப்படின்னு இருக்கும். அந்த வேலிடேட் கேப்சாவை நீங்கள் வந்து அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல் ஓடிபி சென்டுன்னு வரும். இங்கே வந்து உங்கள் mobile நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழே லாகின் அப்படின்னு இருக்கும் பாருங்கள், அதில் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கே காமிக்குது பாருங்கள், என்னுடைய அதாவது mobile number register in two name name அப்படின்ட்டு இருக்குது. ரெண்டு நம்பர் வந்து இருக்குது. அப்போ காமிக்குது பாருங்கள், கீழே ரெண்டு mobile நம்பரும் காமிக்குது. ஸ்டார்டிங் நம்பர் எண்டிங் நம்பர் காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை இது நான் யூஸ் பண்ணலை அப்படின்னா இங்கேயே நீங்கள் வந்து ரெக்வெஸ்ட்டு கொடுக்கலாம். ரெக்வெஸ்ட்டு கொடுத்தா உடனே வந்து கட் ஆகிடாது. ஏன்னா அவங்க வந்து நேராக network கு வந்து ஒரு ஃபார்வேர்ட் பண்ணுவாங்க. network தான் நம்மளை வந்து ரீவெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ட்டு யாருன்னா உங்களை ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க வந்து என்னென்னா ஒரு வேளை உங்களுடைய ப்ரூஃப் வந்து ரீவேலிடேட் பண்ணுங்கள், ரீசப்மிட் பண்ணுங்கள் அப்படின்ட்டு கேட்பாங்க. அது மூலயமா நீங்கள் யாருக்குன்னா தப்பாக வாங்கி கொடுத்துருக்கீங்க, என் பேர்லேயே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இது சப்மிட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ப்ரைமரி நம்பரை வந்து not my நம்பர்ன்ட்டு கிளிக் பண்ண முடியாது. அதனால் வெறும் செகண்டரி நம்பரை மட்டும்தான் வந்து பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வெப்சைட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஷோ ஆகிறது உங்களுக்கு mobile சைட்டில் தான் வந்து ஷோ ஆகுது. நீங்கள் மேலே போயிட்டு கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டெஸ்க்டாப் வியூவிலே கிளிக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மொபைலில் யூஸ் பண்ணுறதால சின்னதாக இருக்குது. நீங்கள் டெஸ்க்டாப் வியூவில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கிளியராக தெரியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதில் அளிப்போம். மேலும் எங்கள் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நல்ல பயனுள்ள தகவல்கள் எங்கள் சேனல் மூலமாக கிடைக்கும். நன்றி.